Hello friends, welcome to my channel. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் புளிச்சக்கீரை கத்திரிக்காய் கடையல் பற்றி தான் பார்க்க போகிறோம். புளிச்சக்கீரையும் கத்திரிக்காயும் சேர்த்து கடையும் போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து சாதத்துக்கு, களிக்கு இதெல்லாம் வச்சு சைடிஷாக சாப்பிட்லாம். புளிச்சக்கீரையில் நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது, ஆன்டிபயோட்டிக் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. நாங்கள் வந்து இதில் ரெண்டு கட்டு கீரை எடுத்து கிள்ளி அலசி வச்சுருக்கோம். அந்த ரெண்டு கட்டு கீரைக்கு கால் கிலோ சின்ன வெங்காயம் ப்ளஸ் பூண்டு ரெண்டும் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் எடுத்திருக்கோம். அப்புறம் கத்திரிக்காய் அதோடு சேர்த்த போகிறோம். அது கத்திரிக்காய் தேவையான அளவுக்கு எடுத்திருக்கோம். அப்புறம் வந்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஆனியன் வந்துட்டு அப்படியே நம்ம ஆயிலில் போடும்போது சீக்கிரம் வணங்காது. அதனால் நாங்கள் அம்மிக்கல்லில் வச்சு ஒன்று ரெண்டாக ந நசுக்கி தாளிக்கும் போது அதை சேர்த்திக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு தண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் அந்த கீரையை போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அதோட கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கிறதும் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வேக விட்டுடலாம். இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். ரெண்டுமே வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துட்டுருக்கு. அது தாளிப்பு கொடுத்துடலாம். இது ஒரு சைடு வேகட்டும், தாளிப்பு கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆயில் கொஞ்சம் நிறையவே சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துனா இன்னும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் நல்லெண்ணெய் சேர்த்திருக்கோம். அதோடு வந்துட்டு சீரகம் மிளகு சேர்த்திக்கலாம். சீரகம் மிளகு சேர்த்திட்டு அது பொரிஞ்சு வந்த உடனே கடுகு சீரகம் சே கடுகு சேர்த்திக்கிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. கடுகு பொரிஞ்சு வந்த உடனே நம்ம வரமிளகாய் சேர்த்திக்கலாம். வரமிளகாய் சேர்த்திட்டு நசுக்கி வச்சுருக்கிற ஆனியனும் பூண்டும் வந்து இதிலே சேர்த்தி நல்லா வணக்கி விட போகிறோம். வணக்கிட்டு அதோட தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளியும் சேர்த்திக்கலாம். தக்காளியும் சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுறலாம். அதெல்லாம் நல்லா வணங்கி வந்த உடனே நம்ம கீரை ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கோம், அதுலேயே இதெல்லாம் எடுத்து கொட்டி நல்லா கடைஞ்சி எடுத்துடலாம். அவ்வளோதான். கீரை ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு கடையல் தான் வந்து புளிச்சக்கீரை கடையல். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மொபைல் ஆப்பை பற்றி பார்க்கலாம். Buymote e shopping app. Buymote e shopping ஆப்புன்றது இது ஒரு Online ஷாப்பிங் ஆப். இது ஆன்லைன்லேயே நம்மளால் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். மற்ற ஆப் போலவே இதுவும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப் தான். இந்த ஆப் மூலிமா உங்கள் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி பர்ச்சேஸ் பண்ணும்போது நல்ல ஆஃபரில் நல்ல டிஸ்கவுண்ட்லேயும் கிட கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவையான பிராண்டட் எல்லாமே இதில் அவைலபிளாக இருக்குது.
இந்த ஆப் உங்களுக்கு வேணும்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னோடய டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.